الله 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 الله.
எல்லா மனிதனுமே சிகரத்தை தொட வேண்டும் என்று ஆசைப்படுவான், உச்சத்தை தொட வேண்டும் என்று ஆசைப்படுவான். சிகரம் என்று சொன்னால் உச்சம் என்று அர்த்தம். ஒரு உச்சத்தை தொடுவதே எல்லா மனிதர்களுடைய கன கனவாக இருக்கும். சாதாரண செருப்பு தைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஷூவிற்கு பாலிஷ் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி கூட என்றாவது ஒரு நாள் நாம் உச்சத்தை தொட்டுவிட மாட்டோமா என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆவலும் ஆனந்தமும் பேராசையும் எல்லா மனிதர்களுடைய உள்ளத்திலும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லா மனிதருடைய உள்ளத்திலும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட அந்த உச்சம், அந்த சிகரத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு வசனம் தாங்கிய சூராதான் சூரத்துல் அஅராஃப். அஅராஃப் என்று சொன்னால் உச்சம் என்று அர்த்தம். அஅராஃப் என்று சொன்னால் உச்சம் என்று அர்த்தம். அஅராஃப் என்று சொன்னால் சிகரம் என்று அர்த்தம். இந்தியாவில தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சிகரம் இருக்குது. இந்தியாவில தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சிகரம் இருக்கிறது. என்ன சிகரம்னு தெரியும் உங்க எல்லாத்துக்குமே. இமயமலை என்று சொல்வார்கள். உலகத்தில் அல்லாஹு தஆலா மலைகளை படைத்தான். அந்த மலைக்கு மேல போய் நின்று பார்த்தோம்னு சொன்னா, நம்ம வீட்டு ரெண்டாவது மூணாவது மொட்டை மாடியில நின்று பார்த்தாலே ஊரே தெரிகிறது. இமயமலை எவ்வளவு பெரிய ஹைட்டு, உலகத்திலேயே மிக உயரமான மலை, உயரமான சிகரம், உயரமான உச்சம் எதுவென்று சொன்னால் இமயமலை தான். அந்த உச்சத்தில ஏறுவதற்கு போட்டிகள் வைக்கிறாங்க. உலகத்துல போட்டி வைக்கிறாங்க. அதுல ஏறிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா அவர் மிகப்பெரிய சாதனையாளர், கின்னஸ் சாதனை படைத்து விட்டார். அதுல பனிகள் பயங்கரமா இருக்கும். குளிர்காலத்துல எல்லாம் போக முடியாது. பனி சறுக்கும், பனி கட்டியா இருக்கும். மேல ஏறுறதுக்குள்ளேயும் ஒரு ஹைட் ஏறி இருப்பாரு, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் ஏறி இருப்பாரு. அது வலிக்கு கீழே விட்டுச்சுன்னு சொன்னா, சறுக்கிடுச்சுன்னு சொன்னா நூத்தி இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் கீழே வந்துருவாரு. அப்புறம் மறுபடியும் மீண்டும் ஏறிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட இமயமலை சிகரத்தை, அதனுடைய உச்சத்தை தொடுவதற்கு மனிதர்களுக்கு மத்தியிலே போட்டி நடப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சிகரத்தை பற்றி தான் அல்லாஹு தஆலா பேசுகிறான். அது என்ன சிகரம்? சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சிகரம். சொர்க்கத்துக்கு உள்ள கிடையாது. சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் உள்ள போறதுக்கு முன்னாடி அதனுடைய என்ட்ரன்ஸ் கேட்டுக்கு வெளியே ஒரு சிகரம் இருக்குமா? அது இமயமலையை விட மிக பெரிதாக இருக்குமா? அந்த சிகரத்திலே ரிஜாலுன், சில மனிதர்கள் இருப்பார்கள். ஃபில் அராஃபி, அந்த சிகரத்திலே சில மனிதர்கள் இருப்பார்கள். அந்த மனிதர்கள் யார்? நல்லவர்கள், நல்ல அமல்கள் செய்தவர்கள், உலகத்தில் வாழும் காலத்திலே தொழுகையை சரியாக தொழுதவர்கள், நோன்பை சரியாக நிறைவேற்றியவர்கள், ஜக்காத்தை சரியாக கொடுத்தவர்கள், ஹஜ் உம்ரா போன்ற நல்ல காரியங்களை செய்தவர்கள், திருக்குர்ஆன் ஷரீஃபை விடாமல் ஓதிக்கொண்டிருந்தவர்கள், கேட்டவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானத்தையும் தர்மத்தையும் வாரி வாரி வழங்கியவர்கள், பிறரை பார்க்கும் போதெல்லாம் இன்முகத்தோடு சிரித்தவர்கள், யாருக்கும் எந்த நேரத்திலும் எந்த தொந்தரவையும் எந்த இன்னலையும் கஷ்டத்தையும் கொடுக்காத நல்ல மனிதர்கள் அந்த சிகரத்திற்கு மேலே இருப்பார்களாம். வாழும் காலத்திலே உலகிலே அப்பாவிகளாக, நல்லவர்களாக, இறைவன் சொல்லி அந்த முறையிலே வாழ்ந்து காட்டியவர்களாக அவர்கள் அந்த சிகரத்திலே இருப்பார்களாம். இப்ப அந்த சிகரத்துல இருக்கிறவங்க கீழே உள்ள ஆட்களை பார்த்து கேட்பாங்களாம். அவங்க யாருன்னு கேட்டா நரகவாதிகள். மேல இருக்கிறவங்க யாரு? சொர்க்கவாதிகள். கீழே இருக்கிறவங்க யாரு? நரகவாதிகள். இப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில பேச்சு நடக்கு, ஒரு உரையாடல் நடக்கு. இது அப்படியே இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த சூறால அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். மேல இருக்கிற ஆளுங்க கீழே இருக்கிற ஆட்கள்லாம் பார்த்து கொஞ்சம் அடையாளம் கண்டுபிடிச்சுக்குவாங்க. இவரெல்லாம் நம்ம ஊருக்காராச்சே, இவர் நம்ம சொந்தக்காரராச்சே, இவர் நமக்கு தெரிஞ்சவராச்சே இப்படின்னு அடையாளத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டு, எப்பா என்ன நீ இங்க இருக்கிறிய, நீ எல்லாம் இங்க வந்துட்டியா அப்படின்னு கீழே உள்ளவர்கள் மேல உள்ளவங்களையும் கேட்பாங்களா, மேல உள்ளவர்கள் கீழே உள்ளவையும் கேட்பாங்களா? ஆனா மேல உள்ளவங்க ஒரு துவா செய்வாங்களா? ரப்பனா லா தஜஅல்னா மினல் கௌமில் ஸாலிமீன். யா அல்லாஹ், இந்த மாதிரியான ஒரு அநியாயக்காரர்களுடைய கூட்டத்துல, நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களுடைய கூட்டத்துல இறைவா எங்களை ஆக்கி விடாதே. எப்போ அவ்வளவு பெரிய சிகரத்துல உட்கார்ந்துகிட்டோம், அல்லாஹ் தஆலா அவங்கள சொர்க்கவாதின்னு சொல்லிட்டான். இருந்தாலும் ஏதாவது அங்கங்க இடையில ஏதாச்சும் வழக்குகள் வம்புகள் வந்து மீண்டும் நரகத்துல அல்லாஹ் போற்றக்கூடாதா இல்லையா? இன்னும் சொர்க்கத்தினுடைய கேட்டு திறக்கப்படல, வாசல் இன்னும் திறக்கல, நரகத்தினுடைய வாசலும் இன்னும் திறக்கல. ஆனா இவங்க சிகரத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க துவா செய்வாங்களா? ரப்பனா லா தஜஅல்னா மினல் கௌமில் ஸாலிமீன். அந்த துவாவை இன்னைக்குள்ள ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுற இந்த துவாவை நம்ம எப்பனாலும் ஓதலாம். நம்ம ஒரு அநியாயம் செய்யப்பட்டு விடுவோம் அல்லது தீமைகளிலே வீழ்ந்து விடுவோம், நம்முடைய வாழ்வு சறுக்கி விடும் என்ற என்ற நேரத்திலெல்லாம் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொண்டால் உங்கள் வாழ்வு ஒருபோதும் சறுக்காது. உங்கள் வாழ்வு ஒருபோதும் சறுக்காது. ரப்பனா லா தஜஅல்னா மினல் கௌமில் ஸாலிமீன். அநீதம் இழைக்கக்கூடிய, கெடுதல் நினைக்கக்கூடிய அல்லது கீழே விழுந்து விடுவோமோ என்ற நிலையிலே இருக்கக்கூடிய இந்த நரகவாதிகளுடைய பட்டியலிலே இறைவா எங்களை சேர்த்து விடாது என்று துவா செய்வாங்க. துவா செஞ்சுட்டு கீழே உள்ளவங்களெல்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் விசாரிப்பாங்க, என்னப்பா ஆச்சு, நீ அன்னைக்கு சொல்லிட்டே இருந்திய, நாங்க நல்லது செய்யும் போதெல்லாம் எங்களை பார்த்து கிண்டல் பண்ணிய, நாங்கள் தர்மம் கொடுக்கும் போதெல்லாம் எங்களை பார்த்து கிண்டல் பண்ணிய, நாங்க பள்ளிவாசலுக்கு போகும்போதெல்லாம் எங்களை பார்த்து நீ கிண்டல் பண்ணிட்டே இருந்திய, இதுவா உன்னை கூட்டு போக போகுது, இதெல்லாம் நீ சோம்பேறிகள் பார்க்கக்கூடிய வேலையாச்ச அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திய. இன்னைக்கு என்னாச்சு பாத்தியா, இன்னைக்கு என்னாச்சு பாத்தியா, உன் நிலைமை எங்க, என் நிலைமை எங்க, கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? அன்னைக்கு நாங்க சொல்லும் போது நீ கேட்டிருக்கணுமா வேண்டாமா? பள்ளிவாசலுக்கு வா, தர்மம் செய்யு, ஜக்காத்து கொடு, ஹஜ்ஜு செய்யு, பணத்தை வச்சுக்கிட்டு ஹஜ்ஜுக்கு உம்ராக்கு போ, நல்ல வழியில நீ வாழு அப்படின்னு நாங்க சொல்லும் போது நீ கேட்காம இருந்திய, அதெல்லாம் பொய்ன்னு வேற நீ சொன்னிய, இதுவா எங்களை சொர்க்கத்திற்கு கூட்டு போக போகிறது என்றெல்லாம் நீ சொல்லிக் கொண்டிருந்தாயே, இன்னைக்கு நிலைமை என்னாச்சு? அப்படின்னு நரகவாதிகள் கேட்பாங்களா? ஆமாப்பா, தப்பு செஞ்சுட்டு இருந்தா என்ன செஞ்சிட்டோம், தப்புதான் செஞ்சிட்டோம், கொஞ்சமாவது எங்களுக்கு இல்ல நர்சுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உணவு தாங்கல. அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் பக்கத்துல இருக்குமா, மேல சிகரத்துல எல்லாம் தண்ணி ஜூஸ் எல்லாமே இப்ப நோம்பாளிகளுக்கு முன்னாடி வச்சிருக்காங்களா இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே மேல சிகரத்துல உள்ளவங்களுக்கு இருக்கும். ஆனா கீழே உள்ள நரகவாதிகளுக்கு எந்த உணவுமே இருக்காது, அவங்களுக்கு அதெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கும், அந்த சாப்பாடெல்லாம் இருக்காது. இப்ப அவங்க கீழே உள்ளவங்க நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை சிகரத்துல உள்ளவங்கள்ட்ட கேட்பாங்களா, எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு தரக்கூடாதா, அல்லாஹ் உங்களுக்கு எல்லாம் தந்திருக்கானே, எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு தாங்களேன், கொஞ்சம் சாப்பாடோ இல்லை தண்ணியோ தாங்களேன், ரொம்ப தாகமா இருக்கே அப்படின்னு நரகவாதிகள்லாம் கேட்கும்போது அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளுக்கு உடனே ஆர்டர் போட்டுருவா, கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு, சீக்கிரம் எல்லாம் உள்ள போங்க உள்ள போங்க உள்ள போங்க, கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சு, சொர்க்கத்துக்குள்ள போங்க. இல்ல அவங்க சாப்பாடு தண்ணி அதெல்லாம் அவங்களுக்கு ஹராம், அதெல்லாம் அவங்களுக்கு ஹராம், அதை பத்தி நீங்க யோசிக்காதீங்க. நரகவாதிகளுக்கு நரகத்திலே உணவளிக்கப்படாது, நரகத்திலே அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கப்படாது, குடிக்க கூட அவர்களுக்கு தண்ணீர் நரகத்திலே ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லிடுவான். சொர்க்கவாதிகளை எல்லாம் சொர்க்கத்திற்குள் அனுப்பி வைத்து விடுவான் என்று ஒரு அற்புதமான சொர்க்கவாதிகளுக்கும் நரகவாதிகளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு உரையாடலை சொல்லிக்காட்டி இது போன்ற மனிதர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஏன் அல்லாஹ் சொல்லணும்? இது நாளைக்கு நடக்க போகுது, இந்த சம்பவங்கள்லாம் இன்னும் நடக்கவே இல்லை. இப்ப இந்த குர்ஆன்ல ஓதப்பட்ட இந்த ஆயத்துக்கள்லாம் இருக்க இந்த ஆராஃப்ங்கிற இது இன்னும் நடக்கவே இல்லை, இது நடக்க போகுது. எப்ப நடக்கும்? சொர்க்கத்து நம்ம கூட அந்த சிகரத்துல உட்கார்ந்துருக்கலாம். அல்லாஹ் நினைத்தால் இருபது ரக்காயத்து தொழுது இருக்கக்கூடிய, இன்னும் கொஞ்ச நேரம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து நன்மையான விஷயத்தை செய்யக்கூடிய நாம் கூட அந்த சிகரத்திலே உட்கார்ந்திருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நமக்கும் அந்த சிகரத்திலே அல்லாஹு தஆலா இடத்தை தரலாம். இனிமேல் தான் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் எல்லாம் சிகரத்தை தொட்டவர்களாக இருக்க வேண்டும், நீங்கள் எல்லாம் உச்சத்தை தொட்டவர்களாக இருக்க வேண்டும். கீழே இருந்த அந்த நரகவாதிகளை போன்று நீங்கள் ஒருபோதும் ஆகிவிடக் கூடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இத்தகைய சூறாக்களிலே சொல்லி, இத்தகைய ஆயத்துக்களை சொல்லி நமக்கு விழிப்புணர்வு ஊட்டுவதற்காக, நம்மை சொல்லி காட்டுவதற்காக. ஒரு அரசாங்கம் வரப்போது, தேர்தல் வரப்போதுன்னா முன்னாடியே சொல்லுவாங்களா இல்லையா? நீ நாங்க வந்தோம்னா இதெல்லாம் செய்வோம், நாங்க இருந்தா இதெல்லாம் செய்வோம்னு சொல்லுவாங்களா இல்லையா? நடக்க போறதை முன்னாடியே சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ் சொல்றான். முன்னாடியே நடக்க போகக்கூடிய விஷயத்தை அவங்கெல்லாம் சிகரத்துல இருப்பாங்க, கீழே சில மனிதர்கள் இருப்பார்கள், அவர்கள் நரகவாதிகள், மேலே உள்ளவர்கள் சொர்க்கவாதிகள். நாம் அப்படிப்பட்ட உச்சத்தை தொட வேண்டும். உலகத்தில் உச்சத்தை அல்ல, உலகத்திலே மிகப்பெரிய செல்வத்தினுடைய உச்சத்தை அல்ல, உலகத்திலே மிகப்பெரிய வீட்டினுடைய உச்சத்தை அல்ல, நாம் சொர்க்கத்தினுடைய அந்த உச்சத்திலே அராஃப் என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த சிகரத்திலே நமக்கும் அல்லாஹு தஆலா இடம் தர வேண்டும். அப்படிப்பட்ட இடத்தை தர வேண்டும் என்று சொன்னால் இந்த ரமலானை நாம் அலங்கரிக்க வேண்டும். இபாதத்துகளால், திலாவத்துகளால், தொழுகைகளால் நாம் அலங்கரித்து விட்டோம் என்று சொன்னால் இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய நம்முடைய ஆயுளிலே எத்தனை எத்தனை ரமலானை நாம் அடைய பெறுகின்றோமோ அவைகளையெல்லாம் இபாதத்துகளை கொண்டு நாம் அலங்கரித்துக் கொண்டோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கும் அந்த அராஃபிலே இடம் இருக்கிறது, நமக்கும் அந்த அராஃபிலே அந்த சிகரத்திலே இடம் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய சூறாக்களை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட பாக்கியசாலிகளாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக.
ரமலானுடைய பரக்கத்தின் பொருட்டால் நம்முடைய எல்லாருடைய ஹலாலான ஹாஜாத்துகளையும் அல்லாஹு தஆலா நம்முடைய நிய்யாத்துகளையும் கபுல் செய்து அருள்பாலிப்பானாக. நம்முடைய ஹாஜாத்துகளை நிறைவேற்றி தந்து அருள்பாலிப்பானாக.
எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தினுடைய மீதி நாட்களிலே ஆரோக்கியத்துடன் ரமலானை ரமலானுடைய எல்லா நாட்களையும் அடைந்து இபாதத்துகளை அதிகம் அதிகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்து அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய பதினாலு சஜிதாக்களை உள்ள ஆயத்துகளிலே முதலாவது சஜிதாவினுடைய ஆயத் ஓதப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி சஜிதாவினுடைய ஆயத்துக்கள், அந்த வசனத்தை நாம் ஓதினால் உடனே சிரமணிந்து அல்லாஹுவை பூமியிலே நம்முடைய தலையை வைத்து இறைவா இதோ நானும் சஜிதா செய்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயத். அந்த ஆயத்துகளிலே என்ன இருக்கும் என்று சொன்னால் வஜ்ஜுது ஃபசஜது அப்படிங்கிற ஆயத். அவர்கள் சஜிதா செய்தார்கள் அல்லது நீங்கள் சஜிதா செய்யுங்கள். மரங்களும் அல்லாஹுவை வானங்களும் பூமிகளும் அல்லாஹுவை சஜிதா செய்கின்றன. இது போன்ற ஆயத்துகள் எல்லாம் வரும்பொழுது உடனே அவைகளெல்லாம் சஜிதா செய்கிறதே, நானும் சஜிதா செய்கிறேன் என்று உடனடியாக அல்லாஹுவிற்கு முன்னால் நம்முடைய தலைகளை பூமிக்கு கீழே வைத்து அல்லாஹுவை சஜிதா செய்வது. இப்படி ஒரு பதினாலு இடத்திலே மார்க்க அறிஞர்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் ஓதும் பொழுது இது போன்ற ஒரு பதினாலு இடத்தை அடையாளம் காட்டி இந்த பதினாலு ஆயத்துகள் வரும்பொழுதெல்லாம் நீங்கள் சஜிதா செய்ய வேண்டும். அதை ஓதக்கூடியவர் மட்டுமல்ல, இந்த வசனங்களை காதுகளால் கேட்பவரும் சஜிதா செய்ய வேண்டும். ஓதக்கூடியவர் மட்டும் சஜிதா செய்யணும்னு அர்த்தம் இல்லை. ஒரு நம்ம வீட்டில் உட்கார்ந்து திருக்குர்ஆன் மஜ்லிஸ் நடப்போம், இல்லை குர்ஆன் ஓதுவாங்க. இப்படி சஜிதாவுடைய ஆயத்தை நம்ம ஓதும் போது காதுல கேட்டோம்னு சொன்னா நாமும் சஜிதா செய்ய வேண்டும். ஒன்று, உடனடியாக சஜிதா செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த சஜிதா செய்வதற்குண்டான சூழல் அந்த இடத்துல இல்லை, இடம் நெருக்கடியாக இருக்கிறது என்று சொன்னால் சிறிது நேரம் கழித்து அந்த மஜ்லிஸ் எல்லாம் முடிந்ததற்கு பிறகும் கூட சஜிதா செய்யலாம் என்று மார்க்கத்தினுடைய சட்டங்கள் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகையிலே நபிகள் நாயகம் இப்படி சஜிதாவினுடைய ஆயத்து வரக்கூடிய சஜிதா என்று பெயர் தாங்கிய ஒரு சூரா இருபத்தி ஒன்னாவது ஜுசுவிலே இருக்கிறது. அந்த சூறாவைத்தான் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் நபிகள் நாயகம் ஓதி இருப்பதை, அதனால்தான் இமாம்கள் எல்லாம் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகையில சூரா சஜிதா என்பதை ஓதுகிறார்கள். அந்த சூறாவுக்கு பேரே சூரத்து சஜிதா. சஜிதா அப்படின்னு சொன்னா நம்ம நெற்றியை பூமியிலே வைத்து அல்லாஹுவிற்கு முன்னால் சிரம்பணிவதை சஜிதா என்று சொல்வார்கள். சஜிதாவில ஏழு உறுப்பு கண்டிப்பாக பூமியில படணும். ஒன்று, இரண்டு உள்ளங்கை, ரெண்டு உள்ளங்கை பூமியை தொட வேண்டும். பூமியை தொடலன்னு சொன்னா அதுக்கு பேர் சஜிதாவே கிடையாது. முடியாதவர்கள் பிரச்சனை இல்லை, முடிந்தவர்களே சொல்கிறேன். உள்ளங்கையை வைக்க மாட்டேன். சில பேர் சஜிதா செய்யும் போது துவா செய்வதற்காக இப்படி கையை திருப்பி வச்சுக்குவாங்க. அப்ப அதுக்கு பேர் சஜிதா கிடையாது.
இப்ப துவா செய்யற மாதிரி இப்படி கையை பூமியில வச்சீங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் சஜிதா கிடையாது. சஜிதாவுல கை எங்க இருக்கணும்? உங்களுடைய உள்ளங்கை, உள்ளங்கையில அதுவும் இந்த விரல்கள் மட்டும் பூமியை தொடக்கூடாது. இந்த உள்ளங்கை இருக்குதா இல்லையா, இந்த உள்ளங்கை உங்கள் இந்த பூமியை தொட்டால்தான் சஜிதா நிறைவேறும். இரண்டு உள்ளங்கை, அது மாதிரி இரண்டு கால்கள், இரண்டு கால்களுடைய விரல்கள் அல்லது பாதங்கள். இந்த பா உள்ளங்காலம் மொத்தமா வைக்க முடியாது நம்ம பூமியில. அப்போ அந்த கால்களுடைய விரல்களும் சிறிதளவு பாதங்களும் பூமியை வளைத்து பிடித்து தொட்டிருக்க வேண்டும். இரண்டு முட்டு. அப்போ மொத்தம் ஆறு உறுப்புகள் ஆச்சு. நெற்றி, இந்த ஏழு உறுப்புகளும் கண்டிப்பாக பூமியை தொட்டால்தான் அது சஜிதா என்று ஆகும். இந்த ஏழு உறுப்புல ஏதேனும் உறுப்பு பூமியை தொடாம இருந்துச்சுன்னா, ஒண்ணு முட்டியை தூக்கி வச்சிருக்கிறாங்க, அல்லது முட்டிக்காலை தூக்கி வச்சிருக்கிறாங்க, அல்லது காலு. சஜிதா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு காலையும் அட்ட டயத்துல தூக்கிடக்கூடாது. பின்னாடி ரெண்டு கால் பூமியை தொட்டிருக்கணும். அதுல ஒரு கால் தூக்கி இருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டு காலையும் ஒவ்வொரு ஒரு மனிதர் சஜிதா செய்யும் போதெல்லாம் தூக்கிக் கொள்கிறார் என்று சொன்னால் அவருடைய சஜிதா பரிபூரணமாக ஆகாது என்று மார்க்கத்தினுடைய சட்டங்கள் சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். இன்றைக்கு முதலாவது சஜிதாவினுடைய ஆயத் சூரத்துல் அஃராஃபிலே ஓதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்,
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அகதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்,
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அகதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அழிந்த உடலே மீண்டும் உயிர் தந்தெழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
அழிந்த உடலை மீண்டும் உயிர் தந்து எழுப்பிடுவானே யா அல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.
லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ்.